அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கு உண்டான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது, சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன, இதற்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்ன எல்லாமே இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, நான் வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்டு அதன்படி செய்கிறதுனால உங்களுக்கு வர்ற கஷ்ட நஷ்டங்களை சரி செஞ்சுக்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜோதிடம், ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். துலாம் ராசி சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி, விஷாகம்.